இறையேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 23ஆம் நாள் இன்று புனித போலிகார்ப் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 69ஆம் ஆண்டில் பிறந்தார். இளம் வயதில் இயேசுவை அறிந்து கிறிஸ்தவத்திற்கு மனமாறி ஸ்மைர்னா நகரின் ஆயரானார். போலிகார்ப்பின் மறைசாட்சியம் என்னும் நூலின்படி கிபி 156ஆம் ஆண்டு இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள நம்பிக்கையின் பொருட்டு அடுக்கப்பட்ட விறகுகளின் மீது இவரை வைத்து உயிருடன் தீயிட்டு கொளுத்த முயன்றபோது தீ இவரை ஒன்றும் செய்யாததால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இவரை திருத்துதர் யோவானின் சீடர் என இரேனியூஸ் மற்றும் தெர்த்தூலியன் ஆகியோர் கூறுகின்றனர். போலிகார்ப் யோவானின் சீடர் என்றும் யோவானே இவரை ஸ்மைர்னா நகரின் ஆயராக திருப்பொழிவு செய்தார் எனவும் புனிதர் ஜெரோம் கூறியுள்ளார். ரோமின் கிளெமெண்ட் மற்றும் அந்தியோக்குவின் இன்னாசியார் ஆகியோரோடு புனித போலிகார்ப்பும் அப்போஸ்தலிக்க தந்தையர்களுள் மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். இவரால் எழுதப்பட்டதாக தற்போது உள்ள ஒரே ஆவணம் போலிகார்ப் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகமாகும். இதனை முதன் முதலில் பதிவு செய்தவர் இரேனியூஸ் ஆவார். போலிகார்ப் ஆரம்பகால கிறிஸ்தவ திருச்சபை வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை ஆக்கிரமித்துள்ளார். இவர் கிறிஸ்தவ திருச்சபைகளை நிறுவுவதில் பெரும் பங்களிப்பாக இருந்த ஒரு முக்கிய சபை மூப்பராவார். முக்கிய மரபுகளை கொண்டிருந்த இவருடைய சகாப்தம் அனைத்து திருச்சபைகளாலும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. விவிலிய அறிஞரான டேவிட் ட்ரோபிக் என்பவரின் கூற்றுப்படி போலிகார்ப் புதிய ஏற்பாட்டினை தொகுத்து திருத்தி வெளியிட்டவர்களுள் ஒருவராக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இப்புனிதர் காது வலியால் அவதிப்படுவோருக்கும் இரத்தப்போக்கால் அவதிப்படுவோருக்கும் பாதுகாவலராக இருக்கின்றார். இம்மாபெரும் புனிதரை நினைவுகூரும் நாம் காது வலியால் மற்றும் இரத்தப்போக்கால் அவதிப்படுபவர்களுக்காக ஜெபம் செய்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.